وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، إلى آخر الآية. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, இது காலம் வரை வக்ஃப் வாரியம் என்பது முஸ்லிம்களின் வசம் இருந்தது. அதற்கென ஒரு இஸ்லாமிய அமைச்சர், அந்த குழுவிலே முஸ்லிம்கள், ஆலிம்கள் போன்றவர்கள் இடம்பெற்றிருந்த அந்த ஒரு வக்ஃப் வாரியத்தை இப்பொழுது மத்திய அரசு ஒரு 40 மசோதாக்களை அதிலே இணைத்து அது நம்முடைய கையை விட்டும் போவதற்கு, மாவட்ட ஆட்சி தலைமையகத்திற்கு அது செல்வதற்கான பல்வேறு வழிகளை அது ஏற்படுத்தியுள்ளது. இது யதார்த்தமாகவே பவரில் உள்ளவர்கள், ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள், தங்களுக்கு கீழ் உள்ள மக்களில் யார் இப்படியாக இருப்பார்களோ, சிறுபான்மையினராக அல்லது வேறு ஏதேனும் ஒரு தோற்றத்தில் இருப்பார்களோ, அவர்களுக்கான சட்ட திட்டங்களில் தனியார் சட்டங்களில் தலையிட்டு ஏதேனும் பண்ணுவது என்பது ஒரு அதிகார வர்க்கத்தின் செயல்பாடு. இந்த நேரத்தில் நாம் சற்று ஒரு விழிப்புணர்வை கையாள வேண்டும். வக்ஃபு வாரியம் என்பது, வக்ஃபு என்பது எப்படி வந்தது என்பதை கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே நாம் சென்ற வருஷம் ஒரு முறை வக்ஃபு வந்த விதம் என்கிற தலைப்பில் காலையில் பேசியிருக்கிறோம். இருந்தாலும் இப்பொழுது அவசியத்தை கருத்தில் கொண்டு வக்ஃபு எப்படி வந்தது, அதற்கான வாரியம் எப்பொழுது அமைக்கப்பட்டது, இப்போதுள்ள அந்த நிபந்தனைகள் எவ்வளவு கசப்பானதாக இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். இஸ்லாமிய பெரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களின் வாழ்வில் ஒரு அர்த்தம் கிடைப்பதற்கு, திருப்தியோடு வாழ்ந்து மறைவதற்கு ஏற்படுத்திய ஒரு அமல்தான் பொருளாதார தர்மம். பிறருக்கு நாம் கொடுப்பது, அது எப்படி வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஜக்காத்தினுடைய தோற்றத்தில் கொடுக்கலாம், தர்மத்தினுடைய தோற்றத்தில் கொடுக்கலாம். தர்மங்களிலேயே மிகச் சிறந்த தர்மம் என்பது வக்ஃபு என்னும் தர்மம். காரணம், இது சதகத்தும் ஜாரியா, இது ஒரு நிரந்தர தர்மமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஒருவர் பசி பசி என்கிறார், அவருக்கு நாம் உணவுப் பொட்டலம் வாங்கி தருகிறோம் என்றால் அந்த உணவுப் பொட்டலம் அவருடைய பசியை அப்பொழுதே தீர்த்து வைத்து, இனி அடுத்த வேலைக்கு அவர் என்ன செய்வார் என்பது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஒருவர் செலவுக்கு பணம் வேண்டும் என்கிறார், அவருக்கு நாம் 1000 2000 தருகிறோம் என்றால் அது ஓரிரு நாளில் தீர்ந்து போய்விடும்.
இது யதார்த்தம். இதுபோல உள்ள தர்மங்களிலேயே அவருக்கு நீண்ட காலம் பயன் பெறும்படியான, பயன் கிடைக்கும்படியான ஒரு தர்மம் தான் வக்ஃபு போன்ற சதகத்தும் ஜாரியத்தும், நிரந்தர தர்மம். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிரந்தர தர்மம் ஏற்படுத்துவதை குறித்து பல்வேறு கட்டங்களில் முஸ்லிம் சமூகத்திற்கு உணர்த்தியுள்ளார்கள். காரணம், கியாமத்து நாள் வரை வரக்கூடிய முஸ்லிம்கள் இந்த அமலை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். தர்மம், நிரந்தர தர்மம் என்கிற அமலை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். அதே போல பாதிக்கப்பட்ட ஏழை எளிய பசியோடு உள்ள மக்கள், வருமானத்திலே பொருளாதாரத்திலே பின்தங்கிய மக்கள் இதன் மூலம் பயனடைய வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு அமலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தினார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே நான் ஓதிய வசனத்தில் சொல்வான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் விரும்புகிற ஒன்றை, விருப்பமே இல்லாத ஒன்றை கொடுப்பது அதுவும் அல்லாஹ்விடத்தில் தர்மமாக கருதப்படும். ஆனாலும் நாம் விரும்புகிற, நமக்கு இஷ்டமாக இருக்கிற, நமக்கு ரொம்ப பிரியமாக இருக்கிற ஒன்றை அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் செலவழிக்கிற வரை உங்களில் ஒருவர் நன்மையை, முழுமையான பரிபூர்ணமான நன்மையை பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா வசனம் இறக்கிறான். அந்த உங்களுக்கு விருப்பமான ஒன்றை அப்படின்னு சொன்னாங்கல்ல, ஒரு சஹாபி நேர ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க. யார் ரசூலுல்லாஹ்? அவர் அபூ தல்ஹா அவருடைய பெயர். அவருக்கு மதீனாவிலே நிறைய தோட்டங்கள், பேரித்தம் தோட்டங்கள் உண்டு. நபியிடத்தில் வந்து சொல்வார், யார் ரசூலுல்லாஹ், என்னுடைய தோட்டங்களிலேயே பைருஹா எனும் தோட்டம் எனக்கு ரொம்ப விருப்பமான தோட்டம். ஆம், உண்மையும் அதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த தோட்டம் ரொம்ப விருப்பம். அப்படின்னா என்ன பொருள்? அந்த தோட்டத்தில் அவர்கள் சென்று ஓய்வெடுப்பார்கள். அங்கே இருக்கக்கூடிய, அங்கே வரக்கூடிய அந்த நீர் சுனைகளிலே நீரை அருந்துவார்கள். முதலாளியின் அனுமதியோடு, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுடைய அனுமதியோடு அங்கே இருக்கக்கூடிய பழங்களை புசிப்பார்கள். ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு தோட்டம் அது, அகண்ட விரிந்த தோட்டம் அது. நபியிடத்தில் வருகிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இப்படி ஒரு வசனத்தை இறக்கியிருக்கிறார், நீங்கள் விரும்புகின்ற ஒன்றை அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்கிற வரை பரிபூர்ணமான நன்மையை பெற முடியாதுன்னு அல்லாஹ் வசனம் இறக்கியிருக்கிறார். என்னுடைய சொத்துக்களிலே ரொம்ப விருப்பமானது இந்த பைருஹா எனும் தோட்டம் தான், இதை நான் முஸ்லிம்களுக்கு வக்ஃபு செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். பெருமானார் சொன்னாங்க, அவசரப்படாதீங்க, உங்க சொந்த பந்தங்களில் கஷ்டப்பட்ட நபர்கள் பலர் இருப்பார்கள் அல்லது இருக்கிறார்கள். நீங்கள் இதை உங்களுடைய சொந்த பந்தங்களின் பயன்பாட்டில் வையுங்கள் என்று சொன்னார். பொதுமக்களுக்கு தருவது என்பதை கடந்து அதை விட ரொம்ப மேலானது நம்முடைய சொந்தங்கள் ஏழ்மையில் வறுமையில் கஷ்டப்படக்கூடாது. இன்னைக்கு நம்ம ஊர்ல இல்ல, சில ஊர்கள்ல சில பழக்கம் இருக்குது. என்னன்னா, சொந்த பந்தங்களை நல்லாவே வாட்டி எடுத்துருவான், அவர்களுடைய வருமானங்களுக்கு வழியே ஏற்படுத்தி தர்றதில்லை, எப்படியும் போயிட்டு போறான்னு சொல்லிட்டு ஊர் மக்களுக்கு உதவுறது, அதன் மூலமாக ஒரு விளம்பரத்தை தேடுறது, இது யதார்த்தமா இருக்கு, நம்ம ஊர்ல இல்லை. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய தர்மங்கள், உங்களுடைய உதவிகள் என்பது முதலில் சொந்தங்களுக்கு வர வேண்டும். ஆகவே நீ இந்த தர்மத்தை, இந்த பைருஹா எனும் தோட்டத்தை உன் சொந்த பந்தங்களுக்கு நீ அர்ப்பணித்து விடு என்று சொன்னார்கள். இன்னைக்கும் அந்த பைருஹா எனும் தோட்டம் அவர்களுக்கு யாருக்கு வக்ஃபு செய்தார்களோ அந்த வக்ஃபு அப்படியே தொடர்ந்து வருகிறது, 1400 ஆண்டுகளை கடந்து. இதுபோல இப்படிதான் தொடங்கியது வக்ஃபினுடைய ஒரு வரலாறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல கட்டங்களில் அதை அழகாக சொல்வார்கள். நமக்கு பொருளாசை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் சம்பாதிச்ச பொருள் இது எனக்கானது என்று நம்முடைய சிந்தனை எங்க ரொம்ப பதிஞ்சிருமோ என்பதை கருத்தில் கொண்டு கண்மணி நாயகம் சொல்வாங்க, நீ சம்பாதிக்கிற பொருள் உன்னுடைய பிள்ளைகளுக்கான பொருள். அப்ப நமக்கு என்னதான் பொருள்? நீ எதை முற்படுத்தினாயோ அல்லாஹ்வுடைய பாதையில் அதுதான் உன்னுடைய பொருள். அங்கேயும் வக்ஃபினுடைய ஒரு சைக்கிரை இருக்கிறது. நீ மறுமையில் போய் நீ முற்படுத்தியதை பெற்றுக்கொள்வாயா இல்லையா? அமல்களை முற்படுத்தி இருக்கிறாய், தொழுகை, நோன்பு போன்ற அமல்களை முற்படுத்தி இருக்கிறோம். அதுபோல தர்மத்தை நாம் முற்படுத்தி இருந்தால் அதையும் நாம் அங்கே சென்று பெற்றுக்கொள்வோம். அப்ப இந்த தர்மத்தை முற்படுத்துதல் என்பது சதக்காவின் வழியாகத்தான் பெரும்பாலும், வக்ஃபின் வழியாக பெரும்பாலும் இருந்தது. இப்படி ஒவ்வொரு காலத்திலேயும் முஸ்லிம்கள் தங்களுடைய திரண்ட சொத்துக்களில் ஒரு பகுதியை நற்காரியங்களுக்கு, பள்ளிவாசல், மதரசாக்கள் போன்றவைகளுக்கு, முஸ்லிம்களின் பொது பயன்பாடுகளுக்கு வக்ஃபு செய்து வந்தார்கள். தனிநபருக்கு அந்த காலத்தில் வக்ஃபு செய்யல, ஆனாலும் கூட ஒரு பெருங்கொண்ட உபயோகத்திற்கு வக்ஃபு செய்து வந்தார்கள். எப்படி அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பீர ரூமா எனும் கிணற்றை வாங்கி அதை முஸ்லிம்களுக்கு வக்ஃபு செய்தார்களோ அதுபோல ஒவ்வொரு காலத்திலும் வக்ஃபு செய்து வந்தார்கள். ஒரு யூத பாதிரியார் என்றார், முஹைரீக் அவர் பேர். அவர் நபியின் மீது அவருக்கு ஒரு பிரியம் ஏற்பட்டது. என காரணம், அவருடைய வேதத்தில் உள்ள செய்திகள் அப்படியே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்துச்சு. அதனால நபியின் மீது ஒரு பிரியம் ஏற்பட்டது. அவர் முஸ்லீம் ஆனார். எப்ப? உஹது போரின் போது முஸ்லீம் ஆனார். அவர் முஸ்லீம் ஆகும்போது சொன்னாரு, நான் இந்த போரில் இறந்து விட்டால் எனக்கு உண்டான சொத்துக்கள் யாவும் முகமது நபிக்கு சொந்தம் அப்படின்னு வக்ஃபு செய்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொந்தம் என வக்ஃபு செய்தார். அதே மாதிரி அந்த போர்ல அவர் ஷஹீத் ஆயிட்டார், முஹைரியத்துங்கிறவர். இப்ப அந்த சொத்துக்கள் யாவும் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட தோட்டங்கள் அது நபியினுடைய வசம் வந்து. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை என்ன செஞ்சாங்க அப்படின்னா அப்படின்னு எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டாங்க. அத பொது பயன்பாட்டிற்கு அல்லது எல்லோருக்கும் அதை வக்ஃபு செஞ்சுட்டாங்க. இப்படி ஒவ்வொரு காலத்திலேயும் நற்காரியங்களுக்கு, வழிபாட்டு தலங்களுக்கு வக்ஃபு செய்தது போலவே தனி நபர், ஒரு குடும்பம் இப்படியாக வக்ஃபு வந்து கொண்டிருந்தது. பிறகு அடுத்தடுத்த காலத்திலே உமையாக்கள் உடைய ஆட்சி வந்தது. உமவியாக்கள் என்று சொல்வார்கள். அந்த உமவியாக்களின் ஆட்சியின் போதுதான் வக்ஃபு வாரியம் என்பது அமைக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி வரை வக்ஃபினுடைய நிர்வாகம் தனியாக இல்லை. அமீருல் முஃமினீன் யாரோ அவர்கள் தான் அதை கண்காணித்து வந்தார்கள். பின்பு உமவியாக்கள் நம்ம படிச்சிருப்போம் நினைக்கிறேன். கிலாபத்துல 2 வருஷம் இருக்கு. ஒன்று உமையாக்கள், இன்னொன்று அப்பாசியாக்கள்.
இந்த உமையாக்களுடைய காலத்தில் தான் வக்ஃபு வாரியம் என்பதை தனியாக அமைச்சகமாக அமைக்கப்பட்டு அதற்கென ஆட்கள் நியமிக்கப்பட்டு அதை கண்காணிக்கப்பட்டது. அதன் பின்பு அப்பாசியாக்களுடைய அந்த காலத்திலேயும் அந்த வக்ஃபு வாரியத்தை தரப்படுத்தப்பட்டு அதை கண்காணிக்கிற அந்த குழுவிலே ஒரு நல்ல சமூக நலன் கொண்ட அந்த வக்ஃபு சொத்தை சூறையாடி விடாமல், அதிலே ஏதேனும் பிறருக்கு மிஸ்யூஸ் பண்ணப்பட்டு விடாமல் யாருக்கு வக்ஃபு செய்யப்படுதோ அவர்களுக்கு போய் சேர்வதற்கான ஒரு கவனத்தோடு அமைச்சகம் அமைக்கப்பட்டது. அதை தொடர்ந்து அந்த வக்ஃபு வாரியம் என்பது வந்து கொண்டிருந்தது. வக்ஃபினுடைய பிரதான நோக்கம் என்ன தெரியுமா? எதற்காக வக்ஃபு செய்யப்பட்டதோ அதற்காக மட்டும்தான் பயன்படுத்தணும், வேற எதற்கும் பயன்படுத்தக்கூடாது. உதாரணமாக இந்த மேட்டு, இதில் நின்று மக்கள் தொழணும் என்பதற்காக வக்ஃபு செய்யப்பட்டால் இது நின்று தொழுது பழசாகிற வரை இங்கே தான் இருக்கும். இடையில திடீர்னு இன்னொன்று புதுசா வந்து வாங்குவதற்காக இதை விற்பதோ கொள்வதோ கூடாது. வக்ஃபு செய்யப்பட்டால் அது லைட் ஆகட்டும் அல்லது வேற எந்த பொருளாக இருந்தாலும் சரி, வக்ஃபினுடைய நோக்கம் தொழுகையாளிகள் பயனடைய வேண்டும். உதாரணமாக பேன் எடுத்துக்கிட்டா, இப்ப இந்த பேன் அதுவாக ரிப்பேர் ஆகி பழசாகிற வரை அங்கே தான் கிடக்கும். புது பேன் வந்துருச்சு என்பதற்காக நாம் இதை தூக்கி ஒரு மூலையில வச்சோம்னு சொன்னா வக்ஃபினுடைய நோக்கம் நிறைவேறாது, அவருடைய கபருக்கு நன்மை போய் சேராது. அதுக்கு தானே வக்ஃபு செய்யறாங்க. இல்ல வக்ஃபு எதுக்காக செய்யறோம்? கபர்ல நன்மை வந்துகிட்டே இருக்கணும், நாளை மறுமையில் அது எனக்கு பயன் தரும். நாம பாட்டுக்கு அந்த பொருளை தூக்கி மூலையில போட்டோம்னா எப்படி அவர்களுக்கு கபருடைய நன்மை போகும்? அதனால் வக்ஃபினுடைய பிரதான சட்டமே அதை விற்கவோ பிறருக்கு அன்பளிப்பாக கொடுக்கவோ கூடாது. எதற்காக வக்ஃபு செய்யப்படுது அங்கே மட்டும்தான் பயன்படுத்தப்பட வேண்டும். இதை கண்காணிக்கத்தான் வக்ஃபு வாரியத்தை பலமாக அமைக்கப்பட்டது. நம்ம இந்தியாவில ஏறத்தாழ ஷியாக்களின் 2 வக்ஃபு வாரியத்தோடு சேர்த்து மொத்தம் 32 வக்ஃபு வாரியங்கள் உள்ளது. இந்திய நாட்டிலே ஏறத்தாழ 32 வக்ஃபு வாரியங்கள் உள்ளது. அதில் 30 வக்ஃபு வாரியம் சுன்னத் ஜமாத்தினுடைய அந்த வக்ஃபு வாரியம், 2 மாத்திரம் ஷியாக்களுடைய வக்ஃபு வாரியமாக மொத்தம் 32 வக்ஃபு வாரியங்கள். இதுல முஸ்லிம்கள் தான் அமைச்சர்கள் இருந்தாங்க. அதுபோல மற்ற எல்லாமே அந்தந்த மாநில அரசு மத்திய அரசினுடைய ஒரு பெரிய இன்கமிங் உள்ள ஒரு அமைச்சகம் தான் இது. இது சம்பந்தப்பட்ட குறிப்புகள் இன்ஷா அல்லாஹ் நாளை தொடரும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி. சுப்ஹானல்லாஹ்.